வணக்கம். முக்கிய செய்திகள். மாநில வளர்ச்சி, மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாததே பாரதிய ஜனதா கட்சி தோல்விக்கு காரணம். சுயேட்சை எம்எல்ஏ நேரு குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் இடி மின்னலுடன் மிதமான மழை. வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி.
இனி விரிவான செய்திகள்.
மாநில வளர்ச்சி, மக்கள் பிரச்சினை, அரசு ஊழியர்களின் நலன் ஆகியவற்றில் கவனம் செலுத்தாததாலேயே புதுச்சேரியில் பாஜக படுதோல்வி அடைந்தது என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக புதுச்சேரியில் உள்ள சமூக நல இயக்கங்களின் நிர்வாகிகளுடன் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு, முதலமைச்சர் ரங்கசாமி கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார். ஆனால் புதுச்சேரியில் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி ஏற்பட்ட பிறகு மாநில அந்தஸ்து பற்றி எந்த மேடையிலும் அவர் வாய் திறக்கவில்லை என்றார். புதுச்சேரியை மாநில நிதி கமிஷனில் சேர்ப்பது, மாநில கடன் தள்ளுபடி, மின்துறை தனியார் மையம் உள்ளிட்ட விவகாரங்களில் மக்களுக்கு அரசு மிகப்பெரிய துரோகம் செய்ததாக குற்றம் சாட்டிய நேரு, புதுச்சேரியில் அனைத்து துறைகளிலும் லஞ்சம், ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது, ஸ்மார்ட் சிட்டி திட்டம் சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்றும், பிரதமர் புதுச்சேரி வந்தபோது பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்றுவேன் என்று கூறினார். ஆனால் தற்போது வஸ்டாக மாறியுள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் ரேஷன் கடையை திறக்காமல் மக்களை வஞ்சித்தது, அரசு ஊழியர் நலன், காலி பணியிடம் நிரப்பாதது, மக்கள் பிரச்சனைகளை தீர்க்காதது, கடந்த 3 ஆண்டுகளில் மாநில வளர்ச்சிக்கென்று எதுவுமே செய்யாதது போன்ற விவரங்கள்தான் புதுச்சேரியில் பாஜக படுதோல்விக்கு காரணம் என்று சுட்டிக்காட்டிய நேரு, தொடர்ந்து ஆட்சியாளர்கள் மெத்தன போக்குடன் மக்கள் மீது அக்கறை இல்லாமல் செயல்பட்டால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் இதே நிலை ஏற்படும் என்று தெரிவித்தார்.
மத்தியில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவங்க ஆட்சி செய்கிறாங்க. அதனுடைய கூட்டணி ஆட்சி தான் இங்கே நடக்குது. கடந்த 3 ஆண்டு காலமாக விமான நிலைய விரிவாக்கத்தை பற்றி ஒரு துரும்ப கூட இந்த அரசு எதுவும் ஏற்பட்டல. அதனால இதெல்லாம் வந்து செய்யாததுனால இன்னைக்கு டூரிஸ்ட்ன்ற பொருளை மக்கள் வந்து இந்த பகுதியில் புழங்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் அங்கங்கேயும் டிராஃபிக் ஜாம் ஆகுது. மற்றபடி இந்த செய்திக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறதுனால இந்த அரசின் மீது மக்களுக்கு வெறுப்புணர்வு ஏற்பட்டு இந்த தோல்விக்கு காரணமாக இருக்கிறது சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
திருவக்கரை ஊராட்சியில் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுவதில்லை என்று கலெக்டர் அலுவலகத்தில் கிராம மக்கள் புகார் மனு அளித்தனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக் தலைமையில் திருவக்கரை கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு புகார் மனு கொடுத்தனர். அம்மனுவில் அவர்கள் கூறியிருப்பதாவது: தங்கள் ஊராட்சியில் தெரு மின்விளக்கு வசதி, குடிநீர் வசதி, வடிகால் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து தரப்படவில்லை என்றும், இது குறித்து ஊராட்சித் தலைவர் மோகனா ராமச்சந்திரனிடம் சென்று கேட்டபோது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், மாறாக அவர் தான் தலைவர்தான், ஆனால் தன்னை உருவாக்கியவர், ஊராட்சி தேர்தலில் நிற்க வைத்து வெற்றி பெற வைத்தவரெல்லாம் இதற்கு முன் தொடர்ந்து ஊராட்சி தலைவராக இருந்த பாஸ்கர் என்றும், ஆகவே அவர் சொன்னால் மட்டுமே தன்னால் எதையும் செய்ய முடியும் என்கிறார். அவரிடம் சென்று கிராம சபை கூட்டத்தை தங்கள் ஆதி திராவிடர் பகுதியில் நடத்துமாறு கேட்டாலும் பாஸ்கரிடம் கேட்டு சொல்கிறேன் என்கிறார். பாஸ்கரிடம் கேட்டால் நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்களோ அவரை சென்று கேளுங்கள் என்று அலைகழிக்கிறார். எங்களுக்காக இந்த ஊராட்சி தனி ஊராட்சியாக ஒதுக்கப்பட்டிருந்தும் எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் எங்களுக்காக எதுவுமே செய்ய மறுக்கிறார். இதனால் அடிப்படை வசதிகளின்றி நாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம். எனவே மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் மோகனா ராமச்சந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதோடு எங்கள் ஊராட்சியில் போதிய அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்று அம்மனுவில் கூறியிருந்தனர். புதுச்சேரியில் இரவு மின்னலுடன் பரவலாக மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகம், புதுச்சேரியில் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன்படி வியாழக்கிழமை முதலே புதுச்சேரியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில இடங்களில் சாரல் மழை பெய்தது. இந்த நிலையில் இரவு புதுச்சேரி கடற்கரை சாலை, உப்பளம், நெல்லித்தோப்பு, ராஜ்பவன், முத்தியால்பேட்டை உள்ளிட்ட அனைத்து நகர பகுதிகளிலும், அதேபோல் பாகூர், காலாப்பட்டு, சேதராப்பட்டு, சோம்பட்டு, மதகடிப்பட்டு, திருக்கனூர் உள்ளிட்ட அனைத்து கிராமப்புற பகுதிகளிலும் மின்னலுடன் பரவலாக மழை பெய்தது. மேலும் கடந்த 2 நாட்களாகவே இரவு நேரங்களில் குளிர்காற்றுடன் பெய்யும் மழையால் புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது.
Puducherry Kurumbapet பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குரும்பாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வணங்கி வழிபட்டு சென்றனர். புதுச்சேரியில் உப்பனாறு வாய்க்கால் பகுதியில் அமைந்துள்ள பழைய ரயில்வே பாலம் சேதமடைந்துள்ளதால் புதிய ரயில் இரும்பு பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக புதுவை விழுப்புரம் இடையே ரயில் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி விழுப்புரம் இடையே அகல ரயில் பாதை அமைக்கும் பணி கடந்த 16 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்றது. அப்போது வானரப்பேட்டை உப்பனாரின் மீது இரும்பு பாலம் அமைக்கப்பட்டு அதன் மேல் தண்டவாளங்கள் அமைக்கப்பட்டன. தற்போது அந்த இரும்பு பாலம் பலவீனமடைந்ததாக கூறப்படுகிறது. புதுவைக்கு வரும் ரயில்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ள நிலையில் இரும்பு பாலத்தை மாற்றி அமைக்க ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதற்காக புதிய இரும்பு கிரடர்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. ரோடியர் மில் மைதானத்தில் வைக்கப்பட்டுள்ள இந்த கிரடர்களின் மீது தண்டவாளங்களை பொருத்தும் பணிகள் கடந்த சில நாட்களாக நடைபெற்றது. இந்த பணியில் 40 தொழிலாளர்கள் மற்றும் 2 ராட்சத கிரேன்கள் ஈடுபடுத்தப்பட்டன. இந்த பணி முடிந்த நிலையில் கிரடர்கள் உப்பனாறு பாலத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு பழைய இரும்பு பாலம் அங்கிருந்து அகற்றப்பட்டு புதிய பாலம் பொருத்தப்படுகின்றன. இப்பணிகள் காரணமாக புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்லும் ரயில்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
Puducherry Aakash educational services limited போட்டித் தேர்வு மையத்தில் படித்த மாணவி பாரதி இளங்கலை மருத்துவ படிப்புக்கான தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் தேசிய அளவிலான போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார் செய்யும் சேவைகளில் முன்னணி கல்வி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் அண்மையில் நடைபெற்று முடிந்த இளங்கலை மருத்துவ படிப்புக்கான தேசிய தகுதிக்கான நுழைவுத் தேர்வு முடிவுகளில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் புதுச்சேரி மாநில பயிற்சி மையத்தில் பயின்ற எஸ் பாரதி என்ற மாணவி 700 மதிப்பெண்களை பெற்று அகில இந்திய அளவில் 1883வது இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். இச்சாதனை புரிந்த மாணவியை ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் நிறுவனத்தின் தலைமை கல்வி மற்றும் வணிக பிரிவு தலைவர் தீரஜ் மிஸ்ரா பாராட்டி கௌரவித்தார். தொடர்ந்து அவர் கூறுகையில், மாணவர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு, பெற்றோர்களின் ஆதரவு ஆகியன இச்சாதனையை பறைசாற்றுவதாக தெரிவித்தார். மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் முதன்முறையாக நவீன ரோபோட்டிக் இயந்திரம் மூலம் பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கும் மையத்தை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். புதுச்சேரி வெங்கடா நகரில் டாக்டர் வசந்தராஜ் சிகிச்சை அளிக்கும் எல்ட்ராய் பிசியோதெரபி மையத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் முதன்முறையாக நவீன ரோபோட்டிக் இயந்திரம் மூலம் பிசியோதெரபி சிகிச்சை அளிக்கும் மைய திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு ரைமோ எனப்படும் புதிய ரோபோட்டிக் இயந்திரத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மதர் தெரசா பிசியோதெரபி கல்லூரி முதல்வர் டாக்டர் சுப்ரியா, மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எலும்பியல் டாக்டர் வெங்கட் உள்ளிட்ட மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் பங்கேற்றனர்.
எலும்பு முறிவு, சேதம், நரம்புகளில் ஏற்படும் பிரச்சனைகள், பக்கவாதம், முடக்குவாதம், பார்க்கின்சன்ஸ் நோய் உள்ளிட்ட உடல் உறுப்புகளின் இயக்கத்தில் ஏற்படும் அனைத்து வகையான பாதிப்புகளுக்கும் மருந்துகளோடு பிசியோதெரபி சிகிச்சையும் மிகவும் இன்றியமையாதது. அந்த வகையில் பிசியோதெரபி சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் நோயாளிகள் தங்களது சிகிச்சையினால் ஏற்படும் முன்னேற்றங்கள் மற்றும் மாற்றங்களை ரியல் டைம் ஃபீட்பேக் மற்றும் விர்ச்சுவல் ரியாலிட்டி முறையில் இந்த இயந்திரத்தின் மூலம் துல்லியமாக அறிந்து கொள்ள முடிகின்றது. தற்போது துவங்கப்பட்டுள்ள அதிநவீன ரோபோட் இயந்திரம் மூலம் நோயாளிகள் நேரடியாகவே தங்களின் சிகிச்சை முறையை அறிந்து கொள்ள முடியும். அதே நேரம் எடுத்துக்கொள்ளும் சிகிச்சைகள் குறித்த விவரங்கள் அனைத்தும் நோயாளிகளின் கைபேசிக்கு அனுப்பப்படுவதால் நோயின் தன்மையும் அதிலிருந்து மீண்டது குறித்த மன திருப்தியையும் இந்த ரோபோட்டிக் இயந்திரம் அளிக்கின்றது. இதுபோன்ற இயந்திரங்கள் நாடு முழுவதும் முக்கிய நகரங்களில் மட்டுமே உள்ளது. இருப்பினும் புதுச்சேரியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த ரோபோட்டிக் இயந்திரம் மூலம் அனைத்து தரப்பு மக்களும் எளிதாக சிகிச்சை எடுத்துக்கொள்ள மிக குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை அளிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியிலும் கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் விழுப்புரம் தொகுதியிலும் வெற்றி பெற்றதை முன்னிட்டு முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாநில துணைச் செயலாளர் வாதானூர் சிவச்சந்திரன் ஒருங்கிணைப்பில் கட்சியின் பொறுப்பாளர்கள் சட்டசபை எதிரே உள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் நெட்டப்பாக்கம் தொகுதி முற்போக்கு மாணவர் கழக அமைப்பாளர் ஆதிரை, உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் செழியன், ராஜ்பவன் தொகுதி செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் அருள், மூர்த்தி, தமிழ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். மாநில வளர்ச்சி, மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாததே பாரதிய ஜனதா கட்சி தோல்விக்கு காரணம். சுயேட்சை எம்எல்ஏ நேரு குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் இடி மின்னலுடன் மிதமான மழை. வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.